நாம பார்க்க போற படம் என்னமோ கல்கி தான். ஆனா மகாபாரத யுத்தத்தை மறுபடியும் கண்ணு முன்னாடி நிப்பாட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். கல்கி 2024 வந்த ஒரு மிகப்பெரிய சினிமா பட்டாளம் நடிச்சிருக்கிற, அதுவும் யாரெல்லாம் பிரபாஸ், நம்ம கமலஹாசன், தீபிகா படுகோனே, அமிதாப் பச்சன், துல்கர் சல்மான், தீசா பட்டானி, அண்ணா பென்னு மலையாளத்துல நிறைய படத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, கீர்த்தி சுரேஷ், நகைச்சுவை நடிகர் பிரம்மானந்தன் சாரு, பசுபதி, சோபனா அவங்க, சவுத் இந்தியாவை கலக்கிட்டு இருந்த விஜய் தேவாரகொண்டா அவரு, முருணால் தாக்கூர்னு அந்த பக்கம் கலக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு கேமியோ ரோல் பண்ணிருக்காங்க. துல்கர் சல்மானும் கேமியோ ரோல் தான். நம்ம ராஜமௌலி சாரு அவர் கூட ஒரு சீனுக்கு வராரு. ராம்கோபால் வர்மா பிரச்சனைகளுக்கு பேர் போன மனுஷன், அவர் வராரு. இப்படி பல பட்டாளங்கள். சோ நட்சத்திரங்களுக்கு இங்க குறையே இல்லை. அதே மாதிரி ஹாலிவுட் பட தரத்துக்கு ஏன் இந்தியால படம் எடுக்கல, எடுக்க முடியலங்கிற கேள்வியை நீ கேட்க முடியாது. ஹாலிவுட் பட தரத்துக்கு இணையாக மிக அருமையாக எடுத்திருக்கிறாங்க. அதுவும் பல படங்களோட சேர்த்து வச்ச ஒரு கலவையா இந்த கல்கி படத்துல நம்மளால உணர முடியுது. ஸ்டார் வார்ஸ் நம்ம படம் பார்த்திருப்போம்ல, அந்த தரத்தை இதுல சமன் செஞ்சிருக்கிறாங்க. மேட் மேக்ஸ்னு பாலைவனத்திலேயே பயங்கரமா சண்டை போடுவாங்க பாத்தீங்களா, ஃபூரியோசானு கூட இப்போ அதோட ரெண்டாவது பாகம் வந்தது. அந்த படத்தோட தீமையும் நாம கல்கியில பார்க்க முடியும். இப்படி ஹாலிவுட் தர குவாலிட்டியை கொடுத்திருக்காங்க. ஆனா கதை பியூர்லி நம்ம மகாபாரத கதையை தான் படமா எடுத்து வச்சிருக்காங்க. அதுல இருந்து அடுத்து எடுக்க போற கல்கி அவதாரத்துல நான் எப்படி பிறப்பேன், என்ன பாதுகாக்க வேண்டிய அந்த பொறுப்பு யாரோடதுன்னு எல்லாத்தையும் மகாபாரதத்தோட கிளைமேக்ஸ்ல கிருஷ்ணன் சொல்லுவாரு. அந்த நூலை பிடிச்சு இங்க படமா எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அதே சமயம் அங்கங்க பிளாஷ்பேக்ல என்ன நடந்ததுன்னு காட்டும்போது மகாபாரத யுத்தத்தை குருஷேத்திர நிலத்துல ரொம்ப அருமையா காட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் பிளஸ். மைனஸ்னு சொல்றதா இருந்தா இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப போரா ஃபீல் ஆனது. ஏதோ ஹிஸ்டரி கிளாஸ்ல உட்காந்து மேட்ரா சொன்னா பரவாயில்ல, 1847 அது நடந்ததா, 1857 இது நடந்ததா, 1892 அது நடந்து இல்லாம வெறும் ஆண்டுகளை வச்சு ஒரு வரலாறு சொன்னா எப்படி இருக்கும், அந்த கிளாஸ்ல உட்காரும் போது எப்படி ஒரு ஃபீல் வரும், கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஃபீல்ல தான் இன்டர்வல் வரைக்குமே உட்காந்துட்டு இருந்தோம். ஆனா இன்டர்வலுக்கு பிறகு கதை சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. விறுவிறுப்பு படு பயங்கரமா இருந்தது. கதை மகாபாரத கதைன்னு சொல்லிட்டோம். திரைக்கதைன்னு சொல்லும் போது அந்த சின்ன சின்ன ட்விஸ்ட் டேன் எல்லாம் ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. ஒரு சின்ன கற்பனை தான். மகாபாரத யுத்தத்துல தப்பானவர்கள் பக்கம் நின்னவங்கெல்லாம் இந்த கல்கி யுகத்துல கலியுகத்துல நல்லவர்கள் பக்கம் நின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த கற்பனைக்கு தீனி போடுற படம் தான் கல்கி. ஸோ திரைக்கதையும் நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம். நான் தமிழ்ல தான் பார்த்தேன். வசனங்கள் எதுவும் குறையில்லை, நல்லா தான் இருக்கு. சந்ததிகளுக்காக சந்ததிகளுக்காகன்னு ஒரு டயலாக் வந்துகிட்டு இருக்குது. அதுக்கு பதிலாக இன்னும் பெட்டரான அந்த டயலாகை போட்டிருக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 20-30 தடவை அந்த டயலாகை சொல்லுவாங்க. அது கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்தது. அதே மாதிரி படம் முழுக்க நம்ம பிரபாஸோட வேலை, நான் காம்ப்ளெக்ஸுக்குள்ள போகணும், நான் காம்ப்ளெக்ஸ்க்குள்ள போகணும்னு காதுல ரத்தம் வர்ற வரைக்கும் அத்தனை தடவை திரும்ப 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 சொல்லி இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருப்பாப்ல. ரொம்ப போரா கொண்டு போனதுக்கு காரணமே காம்ப்ளெக்ஸ் மேல அவருக்கு இருக்கிற அந்த ஆர்வத்தை காட்டுறேங்கிற பேர் வழியில கொஞ்சம் ஓவரா ஜவ்வா இழுத்து விட்டுட்டாங்கன்னு தோணுது. அப்புறம் காமெடிக்காகன்னு எடுத்து போட்டிருக்கிற ஆட்கள் என்னதான் காமெடி பண்ண முயற்சி பண்ணாலும் பெருசா ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்லலாம். படம் முழுக்கவே பாத்தீங்கன்னா 1 இல்ல 2 இடத்துல மட்டும்தான் சிரிச்சாப்புல ஞாபகம். மித்தபடி அத்தனை பேருமே அமைதியா தான் படம் பார்த்துட்டு இருந்தாங்க. இது விமர்சனம் தான். மொத்த கதையையும் ஒரு 20-30 நிமிஷத்துக்கு பேசுவோம் பாத்தீங்களா, அதை வந்து ரீகேப்னு சொல்லுவோம். அப்படி போகல, புது படங்களுக்கு விமர்சனம் மட்டும்தான். ரொம்ப தெளிவா தம்ப்நெயில்ல விமர்சனம்னு எழுதியிருந்தா ஃபுல் கதையை எதிர்பார்க்காம இந்த மாதிரி படம் நல்லா இருக்கு நல்லா இல்ல, இது பிளஸ் இது மைனஸ்னு சின்ன சின்ன விஷயங்களை மட்டும்தான் சொல்லியிருப்போம். முழு கதையையும் ஸ்பாய்லர் பண்ண விரும்பல. கதை நடக்கிற காலகட்டம் எப்பப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பல ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு பூமி எப்படி இருக்குமோ அந்த காலகட்டத்துல கதை எடுத்திருக்கிறாப்புல வருது. அந்த காலகட்டத்துல பூமி முழுக்க அழிஞ்சிருக்கும். பூமியில நிக்கிற ஒரே நகரம், ஒரே சிட்டி என்னன்னா காசி நகரத்தை தான் சொல்றாங்க. இந்த உலகம் ஆரம்பிக்கும் போது உருவானதும் அதே காசி நகரம் தான். ஆனா அழியும் போது கடைசியா நிக்கிறதும் அதே காசி நகரம் தான். அப்புறம் படம் பார்க்கறதுக்கு பெரியவங்களெல்லாம் கூட்டு போனீங்கன்னா அந்த பேசிக்கான மேட்டரை சொல்லிட்டு கூட்டு போறது நல்லது. ஏன்னா ஸ்டார்டிங்ல படம் அவங்களுக்கு சுத்தமா புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. போக போக தான் ஓஹோ அப்படின்னு புரிய வரும். ஓகே, சோ கதை நடக்கிற காலகட்டத்தை நாம சொல்லிட்டோம், எந்த வருஷம் அப்படின்னு சொல்லியாச்சு. கிருஷ்ணர் இறந்த பிறகு கிட்டத்தட்ட 6000 வருஷத்துக்கு பிறகு நடக்கிற கதை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, காலம் தெரிஞ்சிருச்சு. களம் எங்க எங்க இந்த கூத்தெல்லாம் நடக்குது? காசி நகரம், அங்க பக்கத்துல இருக்கிற அந்த நிலம் தான். அதே நிலத்துல தான் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி குருஷேத்திர மகாபாரத யுத்தம் நடந்ததுன்னு சொல்றாங்க. அந்த குருஷேத்திர நிலத்துல இருந்த கோயில்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. கங்கை நதியில கடைசி ஒரு சொட்டு நீர் கூட இல்லாம முத்தமா வத்தி போச்சு. எப்போ அப்படி கங்கை வத்துதோ அப்பதான் கல்கி பிறப்பார். தசாவதாரத்தோட கடைசி அவதாரமான 10வது அவதாரம் கல்கி அவதாரம் பிறப்படுப்பார் அப்படின்னு மகாபாரதம் சொல்லுது. அந்த சூழலுக்கு தான் கதை நம்மள எடுத்துட்டு போகுது. அதே மாதிரி படத்துல போகும்போது கோயிலெல்லாம் அழிஞ்சிருக்கும், கடவுளை கும்பிடுறது தடை செய்யப்பட்டிருக்கும். அப்படி அழிந்திருக்கிற அந்த கோயிலோட பாகங்களை அங்கங்க காட்டியிருக்கிறது நல்லா இருக்குங்க. அதுபோல குருஷேத்திர அந்த பூமியில மகாபாரத யுத்தத்துல அர்ஜுனர் பயன்படுத்தின அவரோட வில்லான காண்டீபம் அது படத்துல வரும். கிருஷ்ணர் அந்த யுத்தத்துல ஒரு தேரோட சக்கரத்தையே சுதர்சன சக்கரம் மாதிரி சுத்துவார் இல்லையா, அந்த சக்கரத்தையும் உங்களால பார்க்க முடியும். அஸ்வத்தாமன் பாஞ்சாலி குடும்பத்துல பாண்டவர்கள் வம்சத்துல கடைசி வாரிசு வயித்துல வளர்ந்துகிட்டு இருக்கும். அந்த கருவை கூட அழிக்கணும்னு அஸ்வத்தாம அம்பு விட்டுருவாரு. அது கருவை கெடுக்க பார்க்கும். கிருஷ்ணர் கோவத்துல அங்க வந்து என்ன பாவம் பண்ணிருக்கிறேன்னு அஸ்வத்தாமனை சபிச்சிருவாரு. காலம் முழுக்க உனக்கு சாகாவரம் தான் மிஞ்சும், சாகாம இருக்கலாம், அதுதான் உனக்கான சாபங்கிறாரு. சாகாவரம் அது வரம் தானே, அது எப்படி சாபமாகும்னு கேட்டா உடம்புல ஏற்பட்ட வலி எதுவுமே ஆறாதவனுக்கு அந்த வலிய பல ஆயிரம் ஆண்டு அவர் உயிரோட அமரத்துவத்தோட வாழ்ந்தாலும் அந்த வலியோட வாழணுங்கிறாப்ல ஒரு சாபத்தை கொடுத்துட்டு அஸ்வத்தாமனோட நெற்றியில் இருந்த சிலோன்மணியை புடுங்கிடுறாரு. சிரோன்மணி அதை புடுங்கினதும் தான் அவரோட காயங்கள் ஆறாம அதே வலியோட பல ஆயிரம் வருடங்களுக்கு வலியோட வாழ வேண்டிய அந்த சாபத்துக்கு தள்ளப்பட்டார் அஸ்வத்தாமன். மகாபாரத யுத்தத்துல அஸ்வத்தாமன் இருந்தது கெட்டவங்க சைட்ல, துரியோதனன் சைட்ல. ஆனா இங்க கல்கி அவதாரத்துல கல்கி பிறப்படுவதற்கு உதவுவதற்காக அஸ்வத்தாமன் காத்து கிடக்கிறார். அவருக்கு சாப விமோச்சனம் கிடைக்க போறதும் கல்கியின் அவதாரத்தின் போதுதான். அதே போல குருஷேத்திர யுத்தத்துல துரியோதனன் பக்கத்துல இருந்த வேற ஒரு முக்கியமான கேரக்டர், அந்த கேரக்டருமே இந்த படத்துல கல்கி அவதாரத்துக்கு தன்னையும் அறியாம உதவி செய்யறாரு. அந்த ட்விஸ்ட கிளைமேக்ஸுக்கு அப்புறம் ரிவீல் பண்ணுவாங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லா கேரக்டருமே பல பேர் இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தரையும் எடுத்து விளக்கி சொல்லிக்கிட்டு இருந்தா ரொம்ப டைம் ஆகி போயிடும். எல்லா கேரக்டருமே பிரிட்டி மச் அவங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலையை ரொம்ப சிறப்பா செஞ்சிருக்காங்க. ராஜமௌலி சார் வர்றது, ராம்கோபால் வர்மா வர்றது, அதெல்லாம் சின்ன கேமியோ ரோலு, ஃபியூ செகண்டுக்கு வந்து போவாங்க. அவர்களுக்கு ஒன்றும் பெருசா கதையில இது இல்ல. ஆனா விஜய் தேவரகொண்டா வர்றதெல்லாம் படு பயங்கரமா நல்லா இருக்கு. சில வினாடிகள் வந்தாலும் தரமான கேரக்டர் கொடுத்திருக்கிறாப்ல தான் தோணுது. தீபிகாவுக்கும் ரொம்ப அருமையான கேரக்டர். நம்ம கமலஹாசன் சார் அவர்களுக்கு இருக்கிற கேரக்டர்லயே ஒரு தரமான கேரக்டர்னா அதை தான் சொல்லலாம். படு பயங்கரமா இருப்பாப்ல. செகண்ட் பார்ட்ல அவர் தான் முக்கியமான ரோலை பண்ண போறார். அவர் களத்துல இறங்கி ஆடுற ஆட்டம் தான் கல்கி பார்ட் 2வா இருக்க போகுது. சரிப்பா, அப்ப பார்ட் 1 எப்படிப்பா, யாருப்பா பயங்கரமா பண்ணிருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நான் பிரபாசன் சொல்ல மாட்டேன். கல்கி பார்ட் 1 படத்தோட ஹீரோ யாருன்னா அமிதாப் பச்சன் தான். படம் பார்த்தவங்க கிட்ட கேளுங்க, இல்ல படம் பார்த்தவங்க யாராவது நம்ம விமர்சனத்தை பார்க்க வந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல ஆமா ப்ரோ நீங்க சொல்றது சரிதான் ப்ரோ, படத்துல ஹீரோ யாரோ அமிதாப் பச்சன் இருக்கிறாப்ல தான் தோணுது, பிரபாஸ் ஒன்னும் ஹீரோவா தெரியலன்னு உங்களுக்கு டவுட் வரலாம். பிரபாஸுக்கு நிகரான கேரக்டரா அப்படின்னு கேட்டா ஒருபடி மேல போய் பிரபாஸோட கேரக்டரை விட ஒருபடி தூக்கலாவே இருக்கு அமிதாப் பச்சன் சாரோட கேரக்டர் அஸ்வத்தாமன். அவர் வர்ற எந்த சீனுமே போர் அடிக்கல, அவர் பேசுற எந்த டயலாகுமே போர் அடிக்கல. முழுக்க முழுக்க அவர் எப்ப வருவார் அப்படின்றாப்புல தான் ஃபீல் ஆகும். அதே மாதிரி சண்டை காட்சிகள் எல்லாம் அடடடா சும்மா பறக்குறாங்க வைக்கிறாங்க, எல்லாம் இருந்தாலுமே அதுல ஒரு லாஜிக் இருக்கணும்னு சொல்லிட்டு கிராபிக்ஸும் கொஞ்சம் நம்பராப்ல இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணிருக்கிற கிராபிக்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்குது, அழகா இருக்குது. ஹாலிவுட் தரத்தை குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணாம கொடுத்துருக்கிறதுனாலயே எனக்கு அந்த படத்தை பிடிச்சிருக்குது. படத்தோட வில்லன் கேரக்டர் ஒன்னு வரும், அதுல ஒரு மேட்டர் மட்டும் சொல்லிடுறேன், ஏன்னா படம் பார்க்கும்போது அது உங்களுக்கு குழப்பமா இருக்கும். சீரம் சீரம்னு ஒன்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தில் இருக்கிற பெண் குழந்தைகள் எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு போயிடுவாங்க. காம்ப்ளெக்ஸ்ங்கிற ஒரு அப்பர் பில்டிங்கு கொண்டு போவாங்க. அந்த பெண்கள் இயற்கையா கருவுற முடியாது, செயற்கையா அந்த பெண்களை கருவுற வைப்பாங்க. கருப்பைக்குள்ள கரு உருவான ஒரு 3 மாசத்துக்குள்ளேயே அவர்களோட உடல் ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். 3 மாசத்தை தாண்டினா நிறைய கருவை சுமக்கிற அந்த தாய்மார்கள் இறந்து போயிடுவாங்க. அவங்க இறக்குறதுக்குள்ள கருப்பைக்குள்ளேயே ஒரு மிஷினை வச்சு உள்ள இருந்து ஒரு ஐட்டத்தை உருவி எடுப்பாங்க. அதைத்தான் சீரம்னு சொல்றாங்க. அதை நம்ம வெளில பயன்படுத்துவார். இயற்கைக்கு மாறா பல நூற்றாண்டுகள் அவர் உயிரோட வாழ்றாரு அப்படின்னா அதற்கு சக்தி கொடுக்கறதே இந்த சீரம் தான். அதுக்காக தான் பெண் பிள்ளைகளை தேடி தேடி பிடிச்சு கொண்டு வருவாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காசு கிடையாது. அந்த காலகட்டத்தில் எல்லாம் யூனிட்ஸ் தான். சாப்பிட்றதுக்கு சோறு கிடைக்காது. ஆனா டெக்னாலஜி என்னவோ படுபயங்கரமா அந்த காலகட்டத்தில் வளர்ந்து நிற்கும். இப்போ நாம வாழ்ற இந்த யுகம் போய்கிட்டே இருந்தா கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு முடிவை தான் சந்திப்போமோன்றத ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் சம்பாலா சம்பாலான்னு ஒரு கேரக்டர் வராப்புல தோணும் உங்களுக்கு. அது கேரக்டரா இல்ல அது இடத்தோட பேரா அப்படின்னு நீங்க சந்தேகப்பட வேண்டாம். சம்பாலாங்கிறது ஒரு ரகசிய இடத்தின் பெயர். வில்லங்க குரூப்புக்கு தெரியாம சம்பாலால இயற்கையா குழந்தைகள் பிறக்குது. இயற்கையா அங்க இருக்கிற பெண்கள் கருவுருவார்கள். இயற்கையை நேசிக்கிறவங்க அவங்க. கல்கியோட பிறப்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்க அவங்க. அதைத்தான் நாம சம்பாலா சம்பாலான்னு படம் முழுக்க கேட்போம். ஸ்டார்டிங்ல கேட்கும் போது ஒரு குழப்பமாவே இருந்தது. அதனால அந்த விளக்கத்தை சொல்லியாச்சு. ஃபைட்டு தாங்க, படம் முழுக்க ஃபைட்டா தான் இருக்கும் இன்டர்வலுக்கு பிறகு. ஆனா கொஞ்சம் கூட போர் அடிக்காம விறுவிறுவிறுன்னு இருக்கும். கண்ணிமைக்காம பாக்குற ரேஞ்சுக்கு சண்டை காட்சிகள் அவ்வளவு பிரமிப்பா அருமையா இருக்கும். கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க. பெரிய ஸ்கிரீனை செலக்ட் பண்ணிக்கங்க. படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த படத்துக்கு 10க்கு நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க மார்க்?
உங்க ஸ்கோர் என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தவங்க அதை கொஞ்சம் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். படம் பார்த்த பிறகு படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சில பேர் சொல்லுவீங்க, இல்ல பல பேர் சொல்லுவீங்க. படம் பிடிக்கலன்னு சில பேர் சொல்லத்தான் செய்வாங்க. பிடிக்குது பிடிக்கல இப்படி யாரு என்ன சொன்னாலும் சரி, அத்தனை பேருமே கண்டிப்பா பார்ட் வரும்போது போய் பார்ப்பாங்க. பிடிக்கலன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அவங்களும் சேர்ந்து வந்து பார்ப்பாங்க. ஏன்னா கிளைமேக்ஸ் அப்படி இருக்குது, ஒரு எதிர்பார்ப்பை தூண்டுற விதமா இருக்குது. ஒரு ரியல் பேன் இண்டியா படம்னா இதுதான் நினைக்கிறேன். Don't miss it. கல்கிக்காக காத்திருக்கிறதுல நானும் ஒருவன்.